This Video Is Sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே, ஊர் சுத்துறோம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெறும் ஒரு இடம் இல்லை, அது ஒரு அற்புதம். கற்பனை செஞ்சு பாருங்க, ஆர்ப்பரிக்கும் கடலுக்குள்ள கரையிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சிவன் கோயில். ஆமாங்க, நாம் குஜராத்தோட பாவ்நகர் மாவட்டத்தில் இருக்கிற நிஷ்கலங்க் மகாதேவ் கோயிலை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடலுக்குள்ள ஒரு மர்ம கோவில். நண்பர்களே, நம்ம நாட்டில் மலை உச்சியில் அடர்ந்த கோயிலுக்குள்ளன்னு எத்தனையோ கோயில்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயில் ரொம்பவே தனித்துவமானது. ஏன்னா ஒரு நாளைக்கு 2 முறை இந்த கோயில் கடலுக்குள்ளே மூழ்கி திரும்பவும் மேலே வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்குது. கடல் நீர்மட்டம் உயரும் போது கொடிமரம் மட்டும் லேசாக தெரிய கோயில் மொத்தமும் கடல் அன்னைக்குள்ள ஐக்கியமாயிடும். அதே கடல் உள்வாங்கும் போது தன் முழு பிரம்மாண்டத்தோட இந்த கோயில் வெளிப்படும். அந்த காட்சி இருக்கே, அடடா, இதை பார்க்கும்போது எப்படி இதை கட்டியிருப்பாங்கன்னு நம்ம புருவம் உயராம இருக்குமா என்ன? இந்த கோயிலோட வரலாறு மகாபாரத காலத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போகுது. குருஷேத்திர போர்ல சொந்த பந்தங்களையே கொண்டதால பாண்டவர்களுக்கு பெரும் பாவம் செஞ்சதா ஒரு குற்ற உணர்ச்சி. தங்கள் பாவங்களை நீக்க என்ன வழின்னு அவங்க பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்க, அவர் ஒரு கருப்பு நிற பசுவையும் ஒரு கருப்பு கொடியையும் கொடுத்து, இது எப்போ வெள்ளையா மாறுதோ அப்போ உங்க பாவங்கள் நீங்கிடும்னு சொல்றாரு. பல இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்ச பாண்டவர்கள் கடைசியாக இந்த கோலியா கடற்கரைக்கு வந்ததும் அந்த பசுவும் கொடியும் வெள்ளை நிறத்துல மாறிடுச்சு. பரவசமடைஞ்ச பாண்டவர்கள் அங்கேயே சிவனை நினைச்சு கடுமையா தவம் இருந்தாங்க. அவங்க பக்தியில மனமிறங்கிய சிவபெருமான் 5 பாண்டவர்கள் முன்பாகவும் 5 தனித்தனி சிவலிங்கங்களா தோன்றி அருள் புரிஞ்சாரு. அதனாலதான் இங்க 5 சுயம்பு சிவலிங்கங்கள் இருக்கு. ஒவ்வொரு லிங்கத்துக்கு முன்னாடியும் ஒரு நந்தி சிலையும் இருக்கு. பாவக் களங்கம் இல்லாத இறைவன் அருள் புரிஞ்சதால இவருக்கு நிஷ்கலங்க் மகாதேவர், அதாவது களங்கமற்ற மகாதேவர்னு பெயர் வந்தது. இந்த கோயில் வெறும் ஆன்மீக தலம் மட்டும் இல்லை, ஒரு இன்ஜினியரிங் மார்வெல், அதாவது ஒரு பொறியியல் அற்புதம். கடல் அலைகளின் வேகத்தையும் உப்புக்காற்றின் அரிப்பையும் தாங்கி பல நூற்றாண்டுகளாக கம்பீரமா நிற்குது. 2001ல குஜராத்தையே உலுக்கிய அந்த பயங்கரமான பூகம்பத்துல கூட இந்த கோயிலுக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழல. இன்னொரு ஆச்சரியம் இந்த கோயிலோட கொடிமரம். வருஷம் முழுக்க இந்த கொடி பறந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்த வருஷ திருவிழாவில தான் இதை மாத்துவாங்க.
ஆனா எவ்வளவு பெரிய கடல் சீற்றம் புயல் வந்தாலும் சரி, இந்த கொடி கடல்ல மூழ்கினதோ அறுந்து போனதோ சரித்திரமே இல்லையா. இது கடவுளோட சக்தியா இல்ல அறிவியலோட மர்மமா? நீங்களே சொல்லுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாச அமாவாசையில இங்க பத்ரவி மேளாங்கிற பேர்ல ஒரு பிரம்மாண்ட திருவிழா நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்க கூடி கடல் உள்வாங்கினதும் கோவிலுக்கு நடந்து போய் பால், தயிர், தேங்காய் கொண்ட சிவலிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்வாங்க. இந்த புனித நாள்ல இங்க வந்து வழிபட்டால் நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட கரைஞ்சு போகும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. இந்த திருவிழாவில் கலந்துக்கிறது நிஜமாவே ஒரு வாழ்நாள் அனுபவம். நண்பர்களே, இதை கவனமா கேட்டுக்குங்க. இந்த கோயிலுக்கு குறிப்பிட்ட திறப்பு நேரம்னு எதுவும் கிடையாது. தினமும் கடல் உள்வாங்கும் நேரத்தை பொறுத்து தான் தரிசன நேரம் மாறும். அதனால போறதுக்கு முன்னாடி அன்றைய அலைகளின் நேரத்தை கண்டிப்பா விசாரிச்சுட்டு கிளம்புங்க. இங்க வர்றதுக்கு அக்டோபர் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் சரியான நேரம். மழைக்காலத்துல கடல் ரொம்ப சீற்றமா இருக்கும். அதனால பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. பாவ்நகர் ஏர்போர்ட் இங்கிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அகமதாபாத், மும்பையிலிருந்து ரயில்கள் மூலமாகவும், ராஜ்கோட், வதோதரா போன்ற நகரங்களிலிருந்து பேருந்துகள் மூலியமாகவும் பாவ்நகரை சுலபமாக அடையலாம். நண்பர்களே, நிஷ்கலங்க் மகாதேவ் கோயில் ஆன்மீகமும் அதிசயமும் கலந்த ஒரு பொக்கிஷம். மனித நம்பிக்கையும் இயற்கையின் சக்தியும் இறைவனின் அருளும் ஒன்னா சங்கமிக்கிற இந்த இடத்தை பார்க்கும்போது உண்மையில மெய் சிலிர்க்குது. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இங்க வந்து கடல் அலைகளுக்கு நடுவுல நந்திக்கு முன்னாடி நின்று அந்த ஈசனோட ஆன்மீக அதிர்வுகளை உணர்ந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, நம்ம ஊர் சுத்துறோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நாம என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த பயணத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். எல்லாம் இறைவன் பக்கம்.